hotel style chicken rice எப்படி செய்கிறதுக்கு பார்க்கலாம். பொடி பொடியாக நறுக்கிய பீன்ஸ், கேரட், வெங்காயம், குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். முக்கால் வேகம் வேக வச்சு எடுத்த பாஸ்மதி ரைஸ், உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். சோயா எசன்ஸ், உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா. கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் கேரட் பீன்ஸ் வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாகத்தே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கிட்டு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன், அதை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. இப்போ பெப்பர் சேர்த்து அதை கிளறி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ காயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொரிச்சு வச்ச சிக்கனை உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அதில் பச்சை மிளகாய் சேர்க்கலை, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட சேர்த்துக்கலாம், நான் அதில் சேர்க்கலை. சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ எடுத்து வச்ச ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளாட்டாக இருக்க கரண்டியில் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ரைஸ் உடையாது. நல்லா கிளறிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கடைசியாக பெப்பர் சேர்த்து பரிமாறுங்க. சூப்பரான சுவையான சிக்கன் ரைஸ் ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி. ஒரு தடவை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.